46 ஆண்டு காலத்துக்கு அப்புறமா பூரி ஜெகநாதர் கோயிலுடைய பொக்கிஷ அறைகள் திறக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 4 மணி நேரமா அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. பாம்புகள், அமானுஷ்யங்கள் பாதுகாக்கிறதா நம்பக்கூடிய இந்த 800 ஆண்டு கால பழமையான பொக்கிஷ அறைகளுக்குள்ள என்ன இருக்கு? அதிகாரிகள் சொன்னது என்ன? ஒடிசா மாநிலம் பூரியில இருக்கக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற கோயில் தான் ஜெகநாதர் கோயில். கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் 12ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதா சொல்லப்படுது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த இடத்தை ஆட்சி செஞ்ச மன்னர்கள் நிறைய வைரங்கள், வைடூரியங்கள், தங்கம் மற்றும் கிரீடங்கள் உட்பட நிறைய ஆபரணங்கள்ல இந்த கோயில்ல இருக்கக்கூடிய ரகசிய அறைகளுக்குள்ள வச்சிருக்கிறதா கூறப்படுது. கோயிலுக்கு அடியில சுரங்கத்துல பொக்கிஷ அறைகள் இருக்கிறதாகவும் அந்த அறைகள்ல தான் நிறைய ரகசியங்கள் மறைஞ்சிருக்கிறதாகவும் கூறப்படுது. பிதாபந்தர் மற்றும் பகார்பந்தர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உள்ளறை மற்றும் வெளியறையான ரத்னபந்தர் பகுதி தான் இப்போ திறக்கப்பட்டிருக்கு. ஜூலை 15ஆம் தேதி மதியம் 1:28 மணிக்கு அதிகாரிகள் 11 பேர் கொண்ட குழு அறைகளை திறந்திருக்காங்க. வெளியறையில தெய்வத்துக்கு படைக்கக்கூடிய நகைகள் வைக்கப்பட்டிருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் உள்ளறையில நிறைய நகைகள் இருக்கிறதாகவும் அதுக்குள்ள நிறைய ரகசியங்கள் இருக்கிறதாகவும் கூறப்படுது. அதிகாரிகள் வச்சிருந்த சாவி எதுவுமே உள்ளறைய திறக்க முடியாத சூழல்ல அறையினுடைய பூட்டை உடைச்சு உள்ள போனதா சொல்றாங்க. இதற்கு முன்னாடி கடந்த 1978ஆம் ஆண்டு இந்த அறையை திறந்ததாகவும் அப்போ 128 கிலோ அளவிலான தங்கமும் 221 கிலோ அளவிலான வெள்ளியும் மற்றும் நிறைய நகைகள் இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருந்தது. அதிகாரிகள் அங்கிருந்த நகைகளை மட்டுமே மதிப்பீடு செய்யறதுக்கு 70 நாட்களுக்கு மேல் ஆனதாகவும், ஆனா இப்போ இருக்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பம் விரைவிலேயே இங்க இருக்கக்கூடிய நகைகளை மதிப்பீடு செஞ்சிரும்னு சொல்றாங்க. கூடிய விரைவில் அரசு அனுமதியோட இங்க இருக்கக்கூடிய ஆபரணங்களை ஆய்வு செய்யறதாகவும் அதனை விரைவிலேயே மதிப்பீடு செய்யறதாகவும் ஆய்வுல ஈடுபட்டிருக்க அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா 800 ஆண்டு காலமா சொல்லப்பட்டு வரக்கூடிய நிறைய ரகசியங்கள் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. நகைகளை மதிப்பீடு செய்யும் போது எல்லாத்தையுமே வீடியோ பதிவு செய்யறதாகவும் கூறப்பட்டிருக்கு. ஒரு வழியா 46 ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் இந்த பொக்கிஷ அறைகள் திறக்கப்பட்டு இப்போ அதிகாரிகள் ஆய்வு செஞ்சிருக்காங்க. இது பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.